ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான ராசி பலன்களை யூனிக்காக நமது வீடியோல நம்ம தொகுத்து வழங்கிட்டு இருக்கிறோங்க. இந்த வீடியோ இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசிக்குமே வந்து தனித்தனி சேனல் நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ நீங்க எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரிங்க, நீங்க மற்ற ராசியை பார்க்கறதுக்கு நீங்க யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க, அட் அப்படின்ற சிம்பிளை போட்டு அதுக்கப்புறம் ஐஎம் அப்படின்றத வார்த்தையை நீங்க டைப் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பேரை நீங்க டைப் பண்ணீங்கன்னா, உதாரணத்துக்கு ஐஎம் கன்னி, அட் ஐஎம் துலாம் அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம சேனல் வந்துடும். ஸோ பன்னிரெண்டு ராசிக்கும் தனித்தனி சேனல் அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். அதை நீங்க மிஸ் பண்ணாம பாருங்க. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துருக்கேன், அதை மிஸ் பண்ணாம நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்க ராசி மட்டும் இல்லாம உங்க குடும்ப உறுப்பினர்களின் ராசி பலன்களையும் நீங்க பார்த்துக்கொள்ள முடியும். வாங்க, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்குங்கிறதை இப்ப பார்க்கலாம். அனைவரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் ஒன்பதாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது சிம்மராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் பதினோராம் இடத்துல புதன், சுக்கிரன், சூரியன் என கிரக சேர்க்கை சூப்பராக இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் தவிர இரண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாருங்க. ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. ஒன்பது குடையவன் ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ளதுனால பாகிஸ்தானம் வலுவாக இருக்குங்க. செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது சிம்மராசி என்பவர்களுக்கு இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. பண வரவுகளும் தாராளமாக உங்க கைக்கு வரும். அதே நேரம் சொத்து சேர்க்கையும் ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உங்களது பூர்வீக வழியில ஏதாவது சொத்துக்கள்ல ஏதாவது கோர்ட் கேஸ் நடக்குது அப்படின்னா அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் இப்பொழுது உங்களுக்கு சால்வ் ஆகி உங்களுக்கு சேர வேண்டிய சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. பாகப்பிரிவினை எல்லாம் செய்யறதுக்கு இன்றைய தினம் உகந்த ஒரு நாள். அந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. உங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படும். மேலும் நீங்களும் புதிதாக அசைய சொத்துக்களை உங்களால் உங்கள் சொந்த உழைப்பின் மூலமாக வாங்க முடியுங்க. இன்றைய தினம் பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களை பேச்சுவார்த்தை நடத்தும் போது அது ஒருமித்த கருத்துடன் சிறப்பாக முடியுங்க. வியாபார ரீதியாக பெரிய நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் நல்ல தன லாபம் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. சின்ன சின்ன நெருக்கடிகள் வியாபாரிகளுக்கு இன்னைக்கு ஏற்படுத்தாங்க செய்யும். இருந்தாலும் அதெல்லாம் மறைந்து விடும். அதனால பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இன்றைய தினம் பெரிய நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக சுலபமாக நடைபெறுவதை நீங்கள் காண முடியும். மிகப்பெரிய விஷயங்கள்லாம் நீங்க அசால்ட்டா நீங்க முடிச்சுட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்கக்கூடிய ஒரு நாளுங்க.
உங்க தந்தை மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். உங்க தந்தை கூட இருக்கக்கூடிய உறவு பலப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்களும் உங்க தந்தைக்கு வேண்டியதை செய்து கொடுப்பீங்க. எனவே அற்புதமான ஒரு தந்தை உறவுடனான நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைந்த அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மேலும் உங்களுடைய கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்களுடைய சுய ரூபங்களை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். ஸோ மற்ற உணர்வுகளை புரிந்து கொண்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களை நீங்கள் மாற்றிக் கொள்வதற்கும் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உருவாங்க. குடும்ப உறுப்பினர்கள் பெரும்பாலும் உங்களுக்கு ஆதரவாக தான் இருப்பாங்க. ஸோ குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீண்ட காலமாக உங்க மனசுல ஏதாவது ஆசைகள் இருக்கு, கடவுள்கிட்ட பிரார்த்தனைகள் வைத்து நிறைவேறாம இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி நீண்ட நாள் பிரார்த்தனைகள் எல்லாம் இன்னைக்கு நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது நண்பர்களே. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களே இன்றைய தினம் அனுசரித்து போகணுங்க. சில நண்பர்கள் சொல்றீங்க, ஞாயிற்றுக்கிழமை யாருங்க ஆஃபீஸ் போறா அப்படின்னு சொல்லிட்டு. ஞாயிற்றுக்கிழமை வேலை செய்யறவங்களும் இருக்கிறாங்க. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை ஷிஃப்ட் இருக்கக்கூடிய நண்பர்களும் இருக்காங்க. அவசர வேலை காரணமாக அலுவலக பணிகளுக்கு செல்ல வேண்டியவர்களும் இருக்கிறாங்க. ஸோ அவர்களுக்கு தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். எப்படி இருந்தாலும் சரிங்க, நீங்க கமெண்ட் பண்ணி இருக்கீங்க, அதனால எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் அலுவலக பணிகளை உங்களுக்கு அனுசரித்து போவதன் மூலமாக தான் நிறைய பெனிஃபிட் இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதுமையாக நிறைய விஷயங்களை யோசிப்பீங்க. புதிய புதிய விஷயங்களை யோசிக்கிறதுல உங்களுக்கு நிறைய ஆர்வம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி ஆர்வம் உங்களுக்கு நிறைய வெற்றிகளையும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணங்களையும் உருவாக்கி தரும். நிறைய வெற்றிகரமான ஒரு நாள் காரியங்களில் ஈடுபடுங்கள். உங்களது திட்டங்களை வந்து சிறப்பாக உங்களால் செயல்படுத்த முடியும். நீங்க ஏற்கனவே முயற்சி பண்ணி முடிக்க முடியாத சில வேலைகளை கூட, தடைப்பட்ட வேலைகளை கூட இப்போ நீங்க முடிக்க முடியுங்க. ஸோ அதற்கான முயற்சிகளையும் நீங்க தாராளமாக மேற்கொள்ளலாம். நல்ல வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் குறைந்த காதலுடனான காதல் உறவு இன்றைய தினம் வலுவாக மாறணும் அப்படின்னா நீங்க பொறுமையாக இருக்கணுங்க. உங்க மனம் குறைந்த காதலுடன் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்வதற்கு நீங்க முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இன்றைய தினம் நீங்க உங்க காதலரை கோவப்படும்படி நீங்க எதுவுமே செய்திடக்கூடாது நண்பர்களே. உங்களது அன்புக்குரிய காதலர் இன்றைய தினம் ஏதாவது தவறு செய்திருந்தா கூட அதை நீங்க வந்து அவர் உணரும்படி செய்ய வேண்டியது ரொம்ப முக்கியம். அவசரப்பட்டு கோவப்படக்கூடாதுங்க. நீங்கள் ஏதாவது தவறு செய்திருந்தாலும் நீங்கள் உங்க தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஸோ நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க பொறுமையாக நிதானித்து நீங்க பேசுவதன் மூலமாக நல்ல ஒரு புரிதலை மேம்படுத்திக் கொள்ள முடியும். மற்றபடி இன்னைக்கு காதல் பிணைப்பு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு பாண்டிங் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க மனம் குறைந்த காதலர் இன்றைய தினம் உங்களுக்கு பிடித்தமான சில சொற்களை சொல்லக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உருவாகுங்க. எனவே இந்த தினம் நீங்கள் வந்து உணர்வு ரீதியாக பாதிக்கப்படாமல் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள பொறுமையாக பேசுங்க. காதல் வாழ்க்கை இனிமையாக மாறுங்க. இன்றைய தினம் சீக்கிரமா ஆஃபீஸ் விட்டு வெளியே வர மாதிரியான ஒரு நிகழ்வுகளை நீங்க ஏற்படுத்திக் கொள்ளலாம். உங்க வேலைகளை துரிதமாக முடித்துக் கொண்டு கொஞ்சம் பர்மிஷன் போட்டு நீங்க வீட்டுக்கு போகலாங்க. ஸோ அதன் மூலமாக உங்களுக்கு இன்னும் சந்தோஷம் கூடுங்க. வீட்டில் குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக நீ நேரத்தை வந்து சிறப்பாக செலவிட முடியும். நிதி ரீதியாக நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பீங்க ஃபினான்ஷியல் ரீதியாக. அதன் காரணமாக பல வாய்ப்புகள் மூலமாக நீங்க நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். அது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு உறுதுணையாக உங்க காரியங்கள் வெற்றிகளை பெறுவதற்கும் உங்களது வாழ்க்கையில நிம்மதியை ஏற்படுத்திக் கொள்வதற்கும் நல்ல ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி தருங்க. இன்றைய தினம் உங்களது சிறந்த நண்பராக நீங்க புத்தகங்களை தேர்ந்தெடுக்கலாங்க. ஏன்னா புத்தகங்களை படிப்பதன் மூலமாக உங்களது அறிவாற்றல் பெருகும். மேலும் உங்களுக்கும் நல்ல ஒரு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு அற்புதமான ஒரு நாள்.
சுவையான உணவு, அற்புதமான நறுமணத்துடன் கூடிய உணவுகளை நீங்கள் உண்டு மகிழக்கூடிய குதூகலமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். உங்களது மாலை பொழுதையே உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் வந்து செலவிட முயற்சிகளை கண்டிப்பாக மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு இன்பமான ஒரு நாளாக கண்டிப்பாக மாறுங்க. இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக இனிக்கும். ஆரோக்கியம் உங்களுக்கு சூப்பராக இருக்கணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் ஏதாவது வாக்கிங் போகிறது அல்லது ஜிம்முக்கு போகிறது போன்ற வேலைகளை இன்றைய தினம் நீங்கள் ஆரம்பிக்கலாங்க. ஆரம்பிச்சா மட்டும் பத்தாது, அதை ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஸோ மகிழ்ச்சியான ஒரு நாள், அற்புதமான ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை இருக்குங்க. உங்களது தந்தை மூலமாக உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலமாக நல்ல ஆதரவு கிடைக்கும். நல்ல ஒரு சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. தன வரவுகள் பெருகும் நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் லைட் ப்ளூ கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் ஃபைவ் வந்து இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது, அதையும் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நம்ம இந்த சிம்மராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் நல்ல ஒரு ஒத்துழைப்பு ஆதரவு பெறக்கூடிய ஒரு நாள். எனவே மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களுடைய கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் பற்றிய நல்ல ஒரு சுயரூபம் உங்களுக்கு புரியக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் நீங்கள் பொறுமையாக இருங்க, நல்ல உதவிகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய பிரார்த்தனைகள், நீண்ட கால அடிப்படையில் இருக்கக்கூடிய பிரார்த்தனைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரத்துல சில நெருக்கடியான சூழல்கள் தோன்றினாலும் அதெல்லாம் மறைந்துவிடும். அதனால கவலைப்பட ஏதுமில்லை. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது கடவுள் பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. உத்திரம் நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு வியாபார ரீதியாக கொஞ்சம் நெருக்கடிகள் தோன்றினாலும் கவலைப்பட ஏதும் இல்லைங்க, அதெல்லாம் மறைந்துவிடும். நல்ல ஆதரவு உங்களது உயர் அதிகாரிகள் மூலமாகவும் சக ஊழியர்கள் மூலமாகவும் உங்களுக்கு கிடைக்கும். எனவே அலுவலக பணிகள் அழகாக மாறும். வெற்றிகரமாக உங்க பணிகளை முடிப்பீங்க. புதுமையான விஷயங்களை நிறைய ஆர்வம் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. புதுமையான ஒரு நாள் சொல்லலாம், வெற்றிகரமான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.